இருவரின் பெயரோ ஒன்றுதான், பொண்ணு என்பது. ஆனால் அவர்களுக்கு மனப்பொருத்தம் இருந்ததே தவிர சொற்பொருத்தம் இல்லை. இருந்தாலும் திருமணம் நடந்தது. ஆண் குழந்தைக்காக ஏக்கப்பட்டு ஐந்து பெண் குழந்தைகள் பெற்று இறுதியாக ஒரு ஆண் குழந்தையும் பெற்றெடுத்தாள். தனது எதிர்காலமே அவன்தான் என்று எண்ணி அவளுக்கு காத்திருந்தது அதிர்ச்சி. அவனும் பருவமடைந்தான். காதல் துளிர்விட்டது. அதனால் விளைந்தது பத்தொன்பது வயதிலேயே திருமணம். இனி என்ன செய்வது? திருமணம் குழந்தைகள் என்றாகிவிட்டதே. வேலைக்குச் செல்ல வேண்டிய கட்டாயம். அதனால் படிப்பை பாதியில் விட்டுவிட்டு வேலைக்கு சென்றான். எந்த தொழிலும் அவனுக்கு ஒழுங்காக அமையவில்லை. இப்படியே பத்து ஆண்டுகள் கழிந்தன. அவனுக்கு ஒரு வெறுப்பு. தன்னுடைய தாயிடம் ஒரு கேள்வி கேட்டுவிட்டான். எல்லாவற்றையும் பெண் குழந்தைக்கு கொடுத்தாய், நீ எனக்கு என்ன தந்தாய் என்று. இதைக் கேட்ட தாயோ தன் மகனை நினைத்து வருந்தினாள். கேட்டவனும் அதன் பின் பேசவே இல்லை. திடீரென்று ஒரு விபத்து ஏற்பட்டது. மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டான். தீவிர சிகிச்சை பிரிவிலிருந்து வெளிவந்த அவனை தாயும் மனைவியும் சேர்ந்து நன்றாக பார்த்தனர். இப்போதுதான் அவனுக்கு இருவரின் பாசமும் புரிய ஆரம்பித்தது. அவனது தந்தைக்கு வெகு நாளாக வர இருந்த பணமோ வந்தது. ஒரு தொழில் ஆரம்பித்தான். தன் தாயையும் தந்தையும் மகிழ்ச்சியாக வைத்தான். தாயின் நீண்ட நாள் ஆசை நிம்மதியான வாழ்க்கை, சொந்த வீடு என்பது அது இறுதியில் நிறைவேறியது. நிம்மதி பெருமூச்சு விட்டாள்.